நம்ம ஊரை விட்டு போகிறதுக்காக இத்தனை பேர் க்யூவில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அப்படி என்ன இடம்னு பார்க்குறீங்களா? பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தானுங்க. பாஸ்போர்ட் வந்து இப்போ ரீசெண்டாக நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு புதுசாக பாஸ்போர்ட் வந்து எடுக்கணும். ஹஸ்பண்ட்க்கு ரினிவல் தான். அவருக்கு ரினிவல் அப்படிங்காட்டி கொஞ்சம் வேலை சீக்கிரமாகவே முடிஞ்சுது. என்னையை தான் ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டாங்க. அப்படி இருந்துமே வேலை வந்து முடியலை. ரீஷெடியூல் பண்ணி நெக்ஸ்ட் வீக் போல் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ரீஷெடியூல் வந்து பண்ணியாச்சு. அவரோட வேலை நல்லா ஜம்முன்னு முடிஞ்சிருச்சு. ஆனால் காலையில் பத்து மணியிலிருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் பண்ணிட்டாங்கங்க. போதும் போதும் ஆயிடுச்சு. போன வேலையில் எப்படியோ ஒருத்தருக்காவது வேலை முடிஞ்சுதே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிட்டு ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா Chilli Masala பத்து கிலோ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் கெடா பொங்கலாமா, நம்மளோட Chilli Masala தான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாமா. வயிற்றால போகிறது, வயிறு வலிக்கிறதுன்னு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் மசாலாவே கெடா பொங்கலுக்கு போட்டுறேங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் பத்து கிலோ ஆர்டர் பண்ணும் பொழுது ஒரு முருங்கைக்கீரை நூடுல்ஸ் வந்து ஃப்ரீயாகவும் ஒரு அரை கிலோ Chilli Masala ஃப்ரீயாகவும் கொடுத்து பேக் பண்ணோம். நம்ம Chilli Masalaல உப்பு காரம் எல்லாமே போட்டிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நீங்கள் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன், மீன், காலிஃப்ளவர், பன்னீர்னு நீங்கள் எது வேணாலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்தீங்கன்னா அந்த மசாலா எண்ணெயில் பிரிஞ்சும் போகாது. சில்லி வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் காலையில் வயிற்றால போகிறது, வயிற்று வலி வர்றது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. குழந்தைங்களுக்கு நீங்கள் நம்பி கொடுக்கலாம். இந்த கலரில் இருந்தால் தான் அது சில்லின்னு நம்புறாங்க. உங்களுக்கு வித்தவுட் கலர் வேணும்னாலும் நாங்கள் வித்தவுட் கலர்லேயும் செஞ்சு கொடுப்போம். ப்ராடக்ட் வேணும்னா வெப்சைட், வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.